csk அணி தோல்விக்கு ஒரே காரணம் தோனிதான். தோனி ஒருவரால் மொத்த அணியும் போச்சே. 5 முறை IPL தொடரில் சாம்பியனான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இதுவரை இந்த IPL தொடரில் 6 போட்டிகளில் தோல்வியை தழுவி புள்ளிப்பட்டியலில் 10வது இடத்தில் இருக்கிறது. இனிவரும் 6 போட்டிகளில் சென்னை அணி தொடர்ச்சியான வெற்றிகளை பெற்றால் மட்டுமே 8 வெற்றிகளோடு அடுத்த சுற்றுக்கு முன்னேறுவது குறித்து நினைத்து பார்க்க முடியும். csk அணியில் குறிப்பாக அதிரடியாக விளையாடக்கூடிய பவர் ஹிட்டர்கள் இல்லாதது அணிக்கு ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுவரை விளையாடிய 8 போட்டிகளில் 2 வெற்றி 6 தோல்விகளை சந்தித்துள்ள அந்த அணி கடைசி இடத்தில் தடுமாறி வருகிறது. அதனால் சென்னை அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல எஞ்சியுள்ள 6 போட்டிகளிலும் வென்றாக வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. ஆனால் ஆரம்பம் முதலே அந்த அணிக்கு துவக்க வீரர்கள் பவர் பிளே ஓவர்களில் அதிரடியாக விளையாட தடுமாறுகிறார்கள். அதே போல மிடில் ஓவர்களில் சிவம் துபே தவிர்த்து மற்ற பேட்ஸ்மேன்கள் வேகமாக ரன் குவிக்க திணறுகிறார்கள். அதன் காரணமாக லோயர் மிடில் ஆர்டரில் தோனி வெற்றிகரமாக பினிஷிங் செய்ய முடியாமல் ஏமாற்றத்தையே கொடுக்கிறார். அதன் காரணமாக இங்கிருந்து சென்னை அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறாது என்பதே பலரது கணிப்பாக இருக்கிறது. சொல்லப்போனால் பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல முயற்சிப்போம், இல்லையெனில் அடுத்த வருடம் வலுவாக கம்பேக் கொடுப்போம் என்று கேப்டன் தோனியே வெளிப்படையாக சொல்லிவிட்டார். இந்த நிலையில் சென்னை அணி பிளே ஆஃப் செல்லாது என்பதை தோனியே ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிகிறது. இந்த நிலையில்தான் csk அணி ஏன் மெதுவாக விளையாடுகிறார்கள் என்ற ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி தோனி தற்போது விக்கெட் கீப்பராகவும் பேட்ஸ்மேனாகவும் விளையாடி வருகிறார். ஆனால் தோனியின் முட்டி பகுதியில் காயம் இருக்கிறது. அவரால் தொடர்ந்து 20 ஓவர் பேட்டிங் செய்ய முடியாது. இதனை ஏற்கனவே பிளம்மிங் ஒரு பேட்டியில் கூறியிருந்தார். இதனால் தோனி கடைசி சில ஓவர் எஞ்சி இருக்கும் போதுதான் பேட்டிங் செய்ய வருகிறார். இந்த நிலையில் csk அணி வீரர்கள் பந்தை தூக்கி அடித்து ஷாட் ஆடி கேட்ச் ஆடினார்கள் என்றால் விக்கெட் இழக்க நேரிடும். இதன் மூலம் தோனி விரைவாக பேட்டிங் செய்ய களத்திற்கு வரும் சூழல் வந்துவிடும். அது தோனியால் முடியாது. இதன் காரணமாக தோனியை பாதுகாப்பதற்காகத்தான் csk அணியில் முன்வரிசை வீரர்கள் மெதுவாக விளையாடுங்கள் என்று பயிற்சியாளர்களால் வற்புறுத்தப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. மற்ற அணி வீரர்கள் எல்லாம் பெரிய ஷாட் ஆடி ரன்களை சேர்க்கும் போது csk அணி மட்டும் டெக்ஸ்ட் புக் ஷாட்டுகள் ஆடுகிறது. இந்த ஷாட் ஆடுவதன் மூலம் ரன் குறைவாக வந்தாலும் விக்கெட்டுகள் விழாது. இப்படி ரிஸ்க் இல்லாமல் விளையாடினால் தோனி பேட்டிங் செய்ய வரும்போது 2 ஓவர்கள் எஞ்சி இருக்கும். இதன் காரணமாகத்தான் csk அணி வீரர்கள் மெதுவாக விளையாடுங்கள் என வற்புறுத்தப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
உங்கள் தின சேவல். உங்கள் தின சேவல்.